நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து திக்கு திணறி ஒரு பக்கம் உட்காந்து இருக்காங்க. அந்த சமயத்துல கடவுள் போல் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் நல்லது பண்ணதை பார்த்துட்டு கெட்டவனா இருந்தாலும் அந்த கெட்டவனுக்கு உதவி செஞ்சு அவனோட உயிரை காப்பாத்துற நம்ம கௌதமா பாராட்டி எங்க போறாரு என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து அந்த லேடி வராங்க. வரதோட மட்டும் இல்லாம கௌதமோட நற்குணத்தை பாராட்டி அவங்களுக்கு வேலையும் போட்டு தராங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க கௌதம், உங்களுக்கான வேலை சிறந்த வேலை சிறப்பான வேலை இருக்கு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான், இதை புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுக்குறாங்க. ஒண்ணுமே புரியாம என்னை பத்தி எதுவுமே தெரியாம எப்படி நீங்க இதுக்கு ஓகே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களை பத்தி நான் எல்லாமே அறிவேன், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு நடந்ததெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் ஓ இப்பதான் எனக்கு புரிய வருது, புரிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க மாத்தி மாத்தி ரெண்டு பேரும். அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ ஒன்று சந்தோஷமா இருந்தா சரிடாப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் தோணுது. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவுக்கு ரொம்பவே வேண்டியவர் தான் இந்த பொண்ணோட அப்பா. அதனால அவங்க கிட்ட பேசுறாங்க, என்னப்பா உன் பொண்ணு ஏதோ வேற வேற வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருக்கா போல, எல்லாருக்கும் வேலையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கா போல, என்னோட எதிரி, எனக்கு வந்து இவனை வேலையை என்ன எதில் ப்ரொஃபஷனாக எனக்கு இவனை பிடிக்காது, அதனால எனக்கு புரியாதவனுக்கு நீங்க வேலை கொடுத்தீங்க, உங்களுக்கு வர டெண்டர் எல்லாமே ஒரு பக்கம் நான் கேன்சல் பண்ணி விட்டுருவேன், என்கிட்ட இருந்து தான் முக்கால்வாசி டெண்டர் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு, எல்லாமே ஒரு பக்கம் ரிஜெக்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலே அடிமட்டத்துக்கு வந்துருங்க, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நீங்கள் கேவலமாக பேசுங்க, அதெல்லாம் கேட்டுன்னு நான் அந்த டெண்டரை வாங்கணுமா, முடியாது, எங்களால் தன்னிச்சையாக நின்று ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரே வார்த்தையில சொல்லிடுறாரு. ஏன்னா தான் பொண்ணுக்கு எதிராக அவர் இது வரைக்கும் எந்த வேலையும் செஞ்சதில்லை, தான் பொண்ணு எது செஞ்சாலும் அது நல்லதாக தான் இருக்கும், நல்லதாக மட்டும்தான் இருக்கும், அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தான் பொண்ணோட சஜெக்ஷன் இல்லாமல் இவரு செய்ய மாட்டார். அதனால அவங்க கிட்ட கேட்டதும் அவங்க டெண்டரும் வேணாம் ஒன்றும் வேணாம் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேசுறாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு பக்கம் அடி மேலே அடி அடி அடின்னு அடிக்கிறாங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கே தோணுது ஒரு பக்கம், அடா என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களாடா, இந்த மாதிரியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. இன்னும் எங்கே போய் அதில் போய் எப்போ முடிய போகுது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் வேதனையோடையும் சோதனையோடையும் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இப்படி தாங்க ஒரு புறம் அப்படியே சும்மா எதிரும் புதிருமா தாங்க போயின்னு இருக்கு. இதுக்கு மேலேயாவது நம்ம கௌதமுக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லவங்க எல்லா தாவலையும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, இப்போ இந்த நல்லவங்க கிடைச்சிருக்காங்க, இவங்க மூலியமா இனிமே நல்லா இருப்பாங்க, எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கஷ்டம் எல்லாமே ஏமாற்றத்தில் முடியுமா இல்லை நம்பிக்கையில் முடியுமான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சுவாரஸ்யங்கள் நிறைஞ்சுதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கு மேலேயும் இன்னும் சுவாரஸ்யங்களெல்லாம் வரதாங்க போகுது. அதெல்லாம் எப்படி நம்ம கண்டினியூ பண்ணி எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமே இப்போ வேலைக்கு போனாலும் ரெண்டு பேரோட சம்பாத்தியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். நம்ம 4 பேர் இருக்கோம். ஏன்னா சாப்பாடு செலவு, சாமான செலவு வாங்கணும், சாப்பாடு செலவு வாங்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், எவ்வளவோ இருக்கு. இத்தனை பிரச்சனைகளெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதுக்கு நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் பணம் இருக்கணும். அந்த பணம்னு ஒன்று இல்லைன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல்ல தான் தள்ளப்பட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியாம நிறைய மாற்றங்கள் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அந்த மாற்றங்களெல்லாம் எப்படி தீர்மானிக்க போறாங்க, எந்த விதத்துல இதை கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் மாசா கிளாஸா என்ட்ரி கொடுக்க போறாங்க. மாஸ் என்ட்ரி யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தாங்க. எந்த விதத்துல எங்களை அடிச்சு ஓரமா தள்ளி எங்களை உட்கார வச்சிங்களோ அதே இடத்துல இருந்து நாங்கள் எழுந்து வருவோம். எழுந்து வந்து யார் யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தீங்களோ ஒருத்தரை விட மாட்டோம். எல்லாரையும் அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி துக்கப்படுத்துவோம். அந்த மாதிரி ஒரு சூழல்னா கண்டிப்பா நான் தள்ளுவேன். ஏன்னா ஏன் கௌதமை கஷ்டப்படுத்திருக்கீங்க, என் கௌதம் கஷ்டப்பட்ட இடத்துல நான் சும்மா விட மாட்டேன். அவருக்கான நீதி கிடைக்கிற வரையும் நான் கண்டிப்பாக போராடுவேன், என் போராட்டத்தை நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பேசின்னு இருக்காங்க. இலக்கியா பேசுறது எல்லாமே வாஸ்தவமாக தான் இருக்கு. ஆனால் இலக்கியா சொல்றதுல 2-3 பாயிண்ட்டும் நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. என்ன பாயிண்ட் என்ன யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சொல்றது லாஜிக்கா இருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் லாஜிக் இடிக்குதுங்க. அப்படி என்ன லாஜிக் இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கன்னா அவங்க இருந்து தரமான ஒரு சம்பவத்தை தரமே இல்லாமல் செஞ்சு விட்டாங்க. அப்படி என்னடா சம்பவம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாரு இலக்கியா, நல்லது நடக்கும், ஆனால் அந்த நல்லதை எந்த விதத்தில் நம்ம கொண்டு போகிறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. நீ சும்மா அவங்க பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணான்றதுக்கோசம் நம்ம போட்டி போட்டு போக முடியாது. நம்ம ஒன்றும் போட்டி மாடு இல்லை. நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சும்மா டச் பண்ண போயின்னு இருக்கோம். இதுக்கு மேலேயாவது நம்ம வாழ்க்கையை நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, எப்படி இந்த இலக்கியாவும் மறுபக்கம் கௌதம் முன்னேற போகிறாங்க அப்படின்ற ஃபுல் கான்செப்டை தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பிஸ்னஸ்க்கு போயிடுறாரு. அந்த இடத்துல நம்ம எஸ்எஸ்கே வந்து ஆல் the best கொடுக்குறாரு. கௌதம், நீ எப்படி இந்த இடத்துல பர்மனெண்ட்டாக நின்று எப்படி நீ ஸ்டாப்பாக இருந்து ஓனர் ஆகிற நானும் பார்க்குறேன். இதுக்கு மேலே நீ ஸ்டாப் தான், உனக்கு இந்த ஸ்டாப்ன்ற பொசிஷன்லேருந்து வேற எந்த ஒரு இதுவும் கிடைக்காது. இப்போ இந்த கம்பெனியை நான் வேலைக்கு வாங்கிட்டேன்னா உன்னால் என்ன பண்ண முடியும், கொடுங்க முடியாது, அது உனக்கே தெரியும். இருந்தாலும் நீ ஆணவத்தில் ஆடின்னு இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆணவத்தில் ஆடுறே ஆடு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு வழி விடாமல் இருக்கான், எல்லா வழியும் எனக்கு இருக்கு. ஆனால் நான் எந்த ஒரு பாதையிலும் குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்கேன். குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எந்த யார் வந்தாலும் சரி எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்லிடுறாரு. எஸ்எஸ்கே, நீ நினச்சின்னு இருக்க அந்த சொத்தை எல்லாத்தையும் கார்த்தி பேரில் வாங்கி தந்துட்டேன், இதுக்கு மேலே பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லிட்டு என் தம்பி என்னை தேடி வருவான், அப்போ தெரியும் உனக்கு என்ன நடக்கு. ரத்த பந்தம்னா சும்மா நினச்சினுங்க, நீ ரத்த பந்தமா, நீ யாரோ ஒருத்தன்டா, உனக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்கா. மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, அப்போ வெளியவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருகேன். வரையா கோல் எடுக்கட்டாடா, இந்த இரு அம்மா கிட்ட சொல்கிறேன், கோல் எட்டுனார் சொல்கிறேன்.